Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சமையல் கிடையாது, ஒரு அழகு சார்ந்த ஒரு விஷயந்தான் பண்ண அரைக்க போகிறோம். என்னென்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம பச்சை பயிர் மாவு, ரோஜா இதழ், கஸ்தூரி மஞ்சள்லாம் போட்டு நான் அஸ்பக்கு அஸ்மாக்கு வந்து மாவு அரைச்சி கொடுத்து அதை நிறைய பேர் நானும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட்டு, ஃபேஸ்லாம் நல்ல க்ளோவாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்மா என்ன சொல்லுச்சுன்னா, எனக்கு nalangu maavu வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி, நம்ம எதுக்கு ஆன்லைன்லேயே ஆர்டர் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கேட்குறப்போ ஆயிரத்தி ஐநூறு, அரை கிலோ நான் அரை கிலோ வேணும்னா அரை கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வந்துச்சு. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொரியர்லாம் அப்படி வரப்போ சரி வேண்டான்னு சொல்லிட்டு நாமளே அரைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். கடைக்கு போகிறதுக்கு தான் நான் ரெடி ஆகிட்டு, சரி போகிறதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு போயிடுவோம் ஒரேதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து nalangu maavuக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு நான் நாட்டு மருந்து கடைக்கு போகிறேன். போயிட்டு வந்து என்னென்ன அளவுகளில் நான் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். முடியல, என்ன வெயில், என்ன வேர்வை, அப்படியே அனல், அது நெருப்பு பக்கத்துலேயே நிற்கிற மாதிரி அப்படி அவ்வளோ வெயில் அடிக்குது. இப்போ நாங்கள் விறகடுப்பில் கூட சமைக்கிறதில்ல, ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறனால மேலே போய் நின்று சமைக்கவே முடியல. தர்பூசணி சாப்பிட்டோம் பாருங்க, தர்பூசணி கூட சூடாக இருக்குன்னா என்னன்னு எப்படி இருக்கு பாருங்க கொடுமை, அந்த மாதிரி சூடாக இருக்குது. இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் நான். வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் இப்போ கொஞ்சம் என்னதான் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சம் அதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு அரைக்க காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி இது என்னென்ன அளவுன்னு சொல்லிட்டு தட்டில் போட்டுட்டு உங்களுக்கு லைனாக காட்டுறேன். நீங்களும் வீட்டில் அரைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அளவு, என்னென்ன இது பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ எல்லாருக்குமே எல்லா விதமான பெனிஃபிட்டுமே தெரியுது. நான் வேறு அதை தனியாக சொல்லணுன்றதே கிடையாது, உங்களுக்கே எல்லாமே தெரியும். அதனால என்னென்ன அளவு போட்டு அரைக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தட்டில் போட்டுக்கலாம். இது வந்து அரை கிலோ பாசிப்பயிறு, நல்ல நாட்டு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி பாசிப்பயிறு. அதே போல் கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா அரை கிலோ. நல்லா காய வைக்கணும். நல்லா ஒரு நாள் கூட வெயிலில் ஃபுல்லாக காய வச்சுட்டு அப்புறமா தான் எடுக்கணும். இதை மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே தான் காய வைக்கணும். வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டில் போட்டு போடுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னதான் கடையில் இருந்தாலும் அது வந்து ரொம்ப நாளாக ஸ்டாக்கில் வச்சுருப்பாங்க. அதில் சின்ன சின்ன பூச்சிங்க இருக்கலாம், இல்லை தேவையில்லாத பொருட்கள் அதில் கிடக்கலாம். அதனால் ஒவ்வொரு பொருளுமே தனித்தனியாக நீங்கள் எடுத்து அதை மொத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆவாரம் பூவில் பார்த்தீங்கன்னா பூவை விட குச்சி தான் அதிகமாக இருக்கும். அதையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா நம்ம அரைக்கிறப்போ பவுட்ரு நல்லா கிடைக்கும். குச்சியெல்லாம் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பவுட்ரு கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா சங்கடமாக போயிடும். அதனால் அதில் இருக்க குச்சியெல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டு, அதே போல் ரோஜா இதழ், கஸ்தூரி மஞ்சள் எல்லாத்தையுமே சொல்கிறேன், எல்லாம் நீட் பண்ணி முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் காய வைங்க. அப்புறம் ஆவா அந்த வெட்டி வேர் பார்த்திங்கன்னா வெட்டி வேர் வந்து வேரில் சில சில வேருங்களில் மண் எதுவும் இருக்காது, சில வேரில் மண் இருக்கும். அதனால் வெட்டி வேரை நல்லா ஒரு அலச அலசிட்டு நல்லா தண்ணியை வடிவிட்டு அதுலேயும் காய வச்சுக்கோங்க. அப்புறம் பச்சைப்பயிறு இதுலெல்லாம் வண்டு எதுனா இருக்குதா, இல்லைன்னா கல் எதுனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொன்றுமே நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம்.
நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கிலோ பச்சைப்பயிறு, நாட்டு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன் நான். அடுத்து நாட்டு ரோஜா இதழ் வந்து ஐம்பது கிராம், ஆவாரம்பூ ஐம்பது கிராம், மகிழம்பூ ஐம்பது கிராம், வெட்டிவேர் இருபத்தஞ்சு கிராம், இது வந்து கோரக்கிழங்கு ஐம்பது கிராம், கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம், இது வந்து பூலாங்கிழங்கு வெள்ளை மஞ்சள்னு சொல்லுவாங்களா அது, இதுவும் ஐம்பது கிராம். நான் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பாருங்கள், ஒம்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது வகையான பொருட்கள் வந்து இப்போ நான் வந்து நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சரி, அரைச்சி நீங்கள் ஜல்லடை வச்சு சளிச்சு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் உங்கள் விருப்பம். நம்ம அளவுகளை பொறுத்து நம்ம மிஷின் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் மிஷினில் கொடுத்து தான் அரைக்க போகிறேன். ஏன்னா நல்லா வலுவலுப்பாக இருக்கணும். நம்ம நார்மலாக அரைச்ச பாசிப்பருப்பு பயிர் மாவு அரைச்சோம் இல்லையா, அதை விட இது கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கணும். அதனால மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். nalangu maavu வந்து நம்ம காய வச்சு கொடுத்து விட்டுருந்தோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஆற போட்டிருக்கேன். சூடாக இருக்கும், அதோட அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா சில்லுன்னு ஆற வச்சு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த nalangu maavuன்னு இல்லை, எது நீங்கள் மாவு அரைச்சாலுமே நீங்கள் வந்து நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா தான் அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நல்லா சில்லுன்னு நல்லா ஆற விடுங்க. நைட்டு ஃபுல்லாக கூட ஆற விட்டு நாளைக்கு காலையில் கூட எடுத்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் nalangu maavu வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக எங்க எவ்வளோ வந்திருக்கு, ரொம்ப நிறைய வந்திருக்கு பாருங்க. இதுவே நானும் அஸ்மாவும் சேர்ந்து போட்டாலே இதை போடலாம் போல், நாலஞ்சு மாதத்துக்கு மேலேயே போடலாம் போல் அவ்வளோ இருக்குது. ஏன்னா குளிக்கிறதுக்குன்னு இத்தினூண்டு தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுப்போம் ஒருத்தர், ஒரு நேரம் தானே போட போகிறோம். அதனால ரொம்ப நாளைக்கு எங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்டா நிறைய அரைச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கே இப்போ. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ரொம்ப நல்லது. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் காய்ச்சாத பால் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பசும்பால் கிடைச்சா கூட நீங்கள் பசும்பால் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பசும்பால் இல்லை, பாக்கெட் பால் தானே இருக்கிறதுனால இதை கலக்கிறதுக்காக தண்ணிலையும் கலந்துக்கலாம். பால் இல்லை அப்படின்னா எப்படி கலந்து ஊசுறது அப்படின்லாம் நினைக்க வேணாம், தண்ணிலையும் பூசலாம். ஆனால் பாலில் பூசுனீங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் இதில் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் இல்லை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கே நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். நம்ம குளிச்சுட்டு நல்லா சோப் போட்டு நம்ம குளித்ததுக்கு அப்புறமா கடைசியாக இந்த மாவு போட்டு நம்ம டெய்லி தேய்ச்சி தேய்ச்சி குளித்தோம்னா கலர்னா கலரு அப்படி கலர் ஆகுவோம். உண்மையாகவே கருப்பாக இருக்கிறவங்களே கலர் ஆகியிருக்காங்க இந்த nalangu maavuல. நான் வந்து வீட்டில் இது வரைக்கும் அரைச்சது கிடையாது, அஸ்மாக்கெலாம் நான் போட்டது கிடையாது. ஆனால் நான் பார்த்துருக்கேன், நம்ம வீட்டு நம்ம வீட்டு பக்கமாக நம்ம தெரிஞ்சவங்க வீட்டு பக்கமாக அந்த மாதிரியெல்லாம் அரைச்சி போட்டது நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து பசங்களுக்கு, ஏன்னா அவங்க நல்லா கலராக தானே இருக்காங்கன்ட்டு நான் போட்டது கிடையாது. அதனால சரி இப்போதான் அவள் கேட்கறதுனால முகமெல்லாம் ஒரு மாதிரி என் முகமெல்லாம் டேன் ஆயிடுச்சு, என் முகம் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் சரி விடு உனக்கு nalangu maavu அரைச்சி கொடுக்குறேன். அவளோட பெரிய ப்ராப்ளம் நான் ஒரு கருப்பாயிட்டே வரேன் அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல். அதுக்காக தான் இப்போ எடுத்து இந்த மாதிரி எப்படி முகத்தில் அப்ளை பண்ணிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். அப்படியே போட்டு முகம் பூரா போட்டு தேய்ச்சி குளிக்கிறது தான். நம்ம நம்ம முகத்துக்கு போட்டு தேய்ச்சிக்கலாம். இது ரொம்ப நல்லா தானே இருக்கும், அதனால தான் நான் போட்டுட்டேன். என் மூஞ்சிலே போட்டு காட்டிட்டேன். கையில் தேய்ச்சி காட்டியிருக்கலாம், சரி மூஞ்சியில் போட்டால் அவங்களுக்கு நல்லா தெரியுமே அப்படின்றதுக்காக தான் இப்படியே தேய்ச்சி கழுத்துக்கு கூட நீங்கள் தேய்க்கணும். உடம்பெல்லாம் நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். மெயினாக நீங்கள் உடம்புக்கெல்லாம் தேய்க்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம கழுத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கழுத்தில் இருக்க கருப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பெல்லாமே போயிடும். அப்புறமா இந்த பின்னாடியெல்லாம் ஒரு மாதிரி முதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், கழுத்தில் கருப்பாக இருக்கும், நல்ல கை கால்லாம் க கலராக இருக்கும், கழுத்து மட்டும் கருப்பாக இருக்கும், முகம் வந்து கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் குளிக்கிறப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சோப் போட்டு குளிச்சதுக்கு அப்புறமா இதை போட்டு நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் போட்ட ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு நான் நன்மைகள் என்ன அப்படின்றது நான் தனியாக சொல்லணும்னு இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே இன்டர்நெட்டுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படின்னு இருக்கப்போ ஒவ்வொரு பொருளோட நன்மைகள் என்ன, தீமை என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா விதமுமே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதனால இதோட அளவு அளவுகள் மட்டும் எந்த அளவு தேவைப்படும், உங்களுக்கு எப்படி அரைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் அளவு மட்டும் சொல்லி உங்களுக்கு அரைச்சி காட்டியிருக்கேன். நீங்களும் இது போல் நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிலோ நம்ம வெளியில் வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட வருது. நம்ம வீட்டில் அரைச்சா அந்த அளவுக்கு செலவே கிடையாது. நீங்கள் வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.